Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதி இரவு ஒன்பது மணி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சுவாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுகர்மம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்துளை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில நாலு நாழிகை முப்பத்தஞ்சு வினாடி வரைக்கும் தான் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கரஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அன்வஷ்டகா என்று கொடுத்திருப்பார்கள். அதாவது அந்த அஷ்டகை சார்ந்தத்திலே ஒரு வருடத்திலே தொண்ணூற்றி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்கள் அப்படின்னு சொல்றோம். நேற்றைய தினம் அந்த அஷ்டகா அப்படிங்கிறது போச்சு. அதனை தொடர்ந்து வரக்கூடிய இந்த நாளானது நவமி நாளானது அன்வஷ்டகா என்று பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். ஆக இந்த நாளும் ஒரு முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரம். மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல் அப்படின்னு சொல்றதை விட ஒரு ஜோதிட தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம். செல்வம் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய பேர்லேயே செல்வம் அப்படிங்கிறது இருக்கு. அவர் கேட்ட கேள்வியும் அப்படிதான் இருக்கு. அவர் என்ன கேள்வி கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, சார் சுக்கிர தோஷம் நீங்க எளிமையான பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கார். முதல்ல சுக்கிர தோஷம்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது ஜாதகத்திலே ஒரு சுக்கிரனுடைய அமர்விடம் சரியாக இல்லை, சுக்கிரனுடைய ஒரு அமர்வு நிலையானது ஒரு ஆறாம் பாவத்தில் அல்லது ஒரு எட்டாம் பாவத்தில் ஒரு பன்னெண்டாம் பாவத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் இவர்கள் எல்லோருமே அது வந்து ஒரு சுக்கிர தோஷம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. ஆனால் சுக்கிரனை பொறுத்தவரை பனிரெண்டாம் இடம் என்பது தோஷமே இல்லை. பனிரெண்டிலே சுக்கிரன் இருந்தால் யோகவான் அப்படின்னு தான் ஜாதகம் சொல்றது. அதையும் நம்ம பார்த்துக்கணும். அந்த சுக்கிரன் வந்து என்ன அம்சத்திலே இருக்கார் என்று பார்த்துக்க வேண்டியது. இது போக சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சுக்கிரன் எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறது என்பதை கொண்டும் உன் ஜாதகத்துல சுக்கிர தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறா. ஒரு சில ஜோதிடர் என்ன சொல்றான்னா, குரு சுக்கிர யோகத்தினையே ஒரு குருவோடு சுக்கிரன் இணைந்திருக்கும் பொழுது அதனையே கூட உனக்கு சுக்கிரதோஷம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. ஏன்னு சொன்னோம்னா, சுக்கிரனானவர் இந்த உலக வாழ்விலே பற்றினை கொண்டு எல்லாம் நமக்கு வேணும், இந்த செல்வங்கள் வேணும், ஆடம்பரமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மாயையை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு கிரகம். மாயைன்னு சொல்றதை விட இந்த லௌகீகமான வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை செல்வங்களையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஆனால் குருவானவர் எப்பொழுதுமே ஆன்மீக பாதைக்குத்தான் வழிகாட்டுவார். குரு வந்து இப்படி ஆன்மீக ஆன்மீக பாதையில தான் போகணும், நீதி நேர்மை நாணயம்ங்கிறதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அது குருவினுடைய ஒரு எண்ணமாக இருக்கும். இந்த நேர் எதிர் எண்ணங்கள் கொண்ட இரண்டு கிரகங்களும் ஒன்றாக இணையும் பொழுது இந்த சுக்கிரனால் முழுமையாக செயல்பட முடியாது. அதனால அங்க சுக்கிர தோஷம் வந்துருத்துன்னு சொல்லுவார். ஆனால் இந்த கருத்தானது எல்லா இடத்திலேயுமே எடுபடுவது இல்லை. ஏன்னு சொன்னா சுக்கிரனையும் ஒரு ஆச்சாரியன் தான் சொல்றோம், குருவையும் ஒரு ஆச்சாரியன் தான் சொல்றோம். இந்த இரண்டு ஆச்சாரியன்கள் ஒன்றாக இணைந்திருக்கும் பொழுது நீ அதிகமாக நற்பலன்களை தருகிறாயா, நான் அதிகமாக நற்பலன்களை தருகிறேனா அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுன்னு அந்த ஜாதகருக்கு நற்பலன்களைத்தான் தருவார்னு சொல்றது. ஆனால் இந்த குரு சுக்கிர யோகமானது எந்த பாவத்திலே அமைந்திருக்கிறது என்பது முக்கியம். ஒரு பத்தாம் பாவத்திலேயோ இல்லை ஒரு பதினொன்றாம் பாவத்திலேயோ இருந்தால் அவளுக்கு நன்னா இருக்கும். அதே நேரத்தில் ஒரு எட்டாம் பாவத்தில் ஆறாம் பாவத்தில் அமைஞ்சுட்டா அது கொஞ்சம் கஷ்டமான பலனைத்தான் தரும். அதே மாதிரி சுக்கிரன் நம்ம அந்த ஸ்தான பலத்தினை பார்த்து கொள்ள வேண்டும். சுக்கிரதசை நடந்தும் கூட ஒரு பலனற்ற நிலை அப்படின்னு சொல்லி இருக்குன்னு சொன்னா அந்த சுக்கிரனுடைய அமர்விடமும் அவர் யாருடைய சாரத்திலே வாங்கி இருக்கிறார், எந்த அம்சத்திலே அமர்ந்திருக்கிறார் என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். இதனால் கூட அந்த சுக்கிர தோஷம் என்பது ஏற்படலாம். அதுக்கான பலன் என்னவா இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த திருமண உறவிலே விரிசல் அப்படின்னு சொல்றா இல்லையா, மனைவியோடு ஒரு இணக்கமற்ற ஒரு சூழல் அல்லது கணவனோடு ஒரு இணக்கமற்ற ஒரு சூழல், பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அந்யோன்யம் இல்லை அப்படின்னு சொன்னா கூட அதற்கு கூட இந்த சுக்கிர தோஷம் என்பது காரணமாக இருக்கும். எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்தும் கூட அதனை அனுபவிக்க இயலாத சூழல் அப்படின்னு சொன்னா அதற்கும் இந்த சுக்கிர தோஷமே பிரதானமான இடத்தினை பிடிக்கிறது. சரி சார், இந்த மாதிரி ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் இருக்குங்கிறத பார்த்துட்டோம், அதுக்கு எளிமையாக பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னா பிரதி சுக்கிரவாரம் எனப்படுகின்ற அந்த வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து அந்த பக்கத்தில் நவகிரகம் எங்கேயா வச்சிருக்கான்னு சொன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுக்கு ஒரு வெண்பட்டு வஸ்திரத்தை வாங்கி சாற்ற வேண்டியது. வெண்பட்டு வஸ்திரம் வாங்கி சாற்றலாம். தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். மொச்ச சுண்டல், மொச்ச கொட்டை தானியம் இருக்கு இல்லையா, அந்த மொச்சையை சுண்டலாக செய்து அதனை சுக்கிரனுக்கு நைவேத்தியம் செய்து அதனை வருகின்ற பக்தர்களுக்கு விநியோகம் செய்யலாம். அல்லது உங்களுடைய குடும்ப புரோகிதருக்கு சுக்கிரனுடைய அந்த உலோகம் சொல்றோம் இல்லையா, வெள்ளின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வெள்ளி உலோகத்திலான ஒரு தீபம், அந்த தீபத்திலே சுக்கிரனுக்கு பிரியமான நெய்யினை ஊற்றி அதிலே திரியினை வைத்து ஏற்றி அந்த நெய் விளக்குடன் கூடிய தானம் செய்வதன் மூலமாக உங்களுடைய குடும்ப புரோகிதனுக்கு, அதாவது உங்களுடைய ஆச்சாரியன்னு சொல்றா இல்லையா, அதாவது உங்களுடைய வாத்தியாருக்கு நீங்கள் தானம் செய்வதன் மூலமாக கூட இந்த சுக்கிர தோஷம் என்பது நீங்கும். இது போக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனுக்குரிய நட்சத்திர நாட்களில் கூட நீங்க சுக்கிரனுக்கு அர்ச்சனைகளை செய்யலாம். இதே போல முக்கியமா ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னு சொன்னா, இந்த மொச்சக்கொட்டை சுண்டல் போடணும்னு சொன்னா அதுக்கு தானியத்தை முத நாளே ஊற போட்டுருவோம் இல்லையா, அந்த ஊற போட்ட அந்த ஜலம் இருக்குள்ள மிச்சம், அந்த ஜலத்தை வடிக்கிறோம் இல்லையா, அந்த மொச்சையை ஊற வைத்த தண்ணீரை அருகிலுள்ள மரம் செடி கொடிகளுக்கு ஊற்ற வேண்டியதுன்னு சொல்றா. அந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றினாலே நமக்கு இந்த சுக்கிர தோஷமானது நீங்கும் அப்படின்னு சொல்றா. இதுக்கு மொச்சக்கொட்டையை தான் ஊற வைக்கணுங்கிறது கூட இல்லை. பொதுவாகவே ஒரு மரம் வைத்து மரத்தினை வளர்த்தாலே உங்களுக்கு சுக்கிரதோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லி கூட சாஸ்திரம் சொல்றது. சார், மரம் நட்டு வளர்ப்பதற்கும் சுக்கிரனுக்கும் என்ன சார் சம்பந்தம் சொன்னா, சுக்கிரனுக்குரிய தேவதையை நமக்கு மகாலட்சுமின்னு தெரியும். மகாலட்சுமிக்குரிய அந்த ஸ்ரீ சூக்தத்திலே எப்படி தெரியுமா ஒரு மந்திரம் வரும், வனஸ்பதி ஸ்தவ விரக்ஷோத பில்வஹா அப்படின்னு சொல்லுவா. வனஸ்பதி ஸ்தவ விரக்ஷோத பில்வஹான்னு சொன்னா அந்த பில்வ மரத்திலேயே மகாலட்சுமியானவள் வாசம் செய்கிறாள் அப்படின்னு சொல்றது. அந்த பில்வ மரத்திற்கு போய் நம்ம தண்ணி ஊத்தினாலும் சரி, அல்லது ஒரு வில்வ மரத்தினை வைத்து வளர்த்தாலும் நம்ம வீட்டில் தான் வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லையே. அருகிலுள்ள ஆலயத்தில் போய் நாலஞ்சு செடிகளை வச்சு அதற்கு ஜலம் விட்டுண்டு வந்தாலே சுக்கிர தோஷம் என்பது நீங்கி எல்லா விதமான அந்த வளங்களையும் நீங்கள் வாழ்விலே அனுபவிக்கின்ற அந்த அம்சமானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆக மரம் நடுவோம் வளம் பெறுவோம் என்று சொல்வது சுற்றுச்சூழலுக்கு மாத்திரமல்ல, சுக்கிரதோஷம் நீங்குவதற்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.